நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல் பார்க்கலாங்க. வனாந்திரம் எதிர்ச்சொல் வயல்வெளி. இங்கிலீஷ்ல wilderness or desert opposite farmland. வனாந்திரம். வனாந்திரத்தை பார்த்தீங்கன்னா பாலைவனம் நம்ம சொல்லுவோம். இது இரண்டு வகையாக சொல்லப்படுது. அதிக வெப்பம் நிறைந்த பாலைவனம், அதிக குளிர் நிறைந்த பாலைவனம் அப்படி இருக்கு. இந்த வனாந்திரத்துல பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பம் வீசும், ஜன நடமாட்டம் அதிகம் இல்லாத இடங்கள், வறட்சியாக தான் இருக்கும், தண்ணீரே இருக்காது. ஏன்னா மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா 250 mm கீழே தான் மழைப்பொழிவு ஆண்டுக்கு அந்த வனாந்தரத்தில் வருகிறது. அதிக குளிர் இருந்தாலும் ஆபத்து. அதே போல் அந்த இடத்துல உணவு கிடைக்காது, தண்ணீரே கிடைக்காது. ஆனால் அங்கே வாழுகிற மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டாங்க. எந்த நேரத்தில் எந்த கிளைமேட் வரும்னு அவங்களுக்கு தெரியும், எந்த உணவு சாப்பிட்டா அவங்களுக்கு நல்லதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் புதுசாக போகிறவங்களுக்கு அந்த பாலைவனம் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமானதாக இருக்கும். போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், உடல் சரியில்லாமல் போயிடும், வியாதி வரும், வெப்பத்தை தாங்க முடியாத சூழ்நிலை உண்டாகும். இதுதான் பார்த்தீங்கன்னா வனாந்திரம். இதில் அதிகமான புயல், மணல் புயல் வீசும், திசை தெரியாத நிலைமை உண்டாகும். இது பார்த்தீங்கன்னா உலக பிரகாரமான வனாந்திரம். ஆனால் நம்ம கிறிஸ்தவ பிள்ளைகளாகிய நம்ம ஆவிக்குரிய வாழ்வில் அநேக வனாந்திரங்களை கடந்து வருகிறோம். என்னென்ன வனாந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள், வேதனை, துன்பம், துயரம், துக்கம் இதெல்லாம் வரும். கடன் பிரச்சனையினால ஒரு வனாந்திரம், நமக்கு பிரியமானவர்களை இழந்து போனதினால் ஏற்படுகிற வனாந்திரம். அதே போல கஷ்டமான சூழ்நிலை, எந்த இடத்துலுமே எந்த மனுஷ உதவியும் கிடைக்காத இடத்துல ஒரு வனாந்திரம் உண்டாகுது. தேவைகள் மத்தியில ஒரு வனாந்திரம், பண நெருக்கடி நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வனாந்திரம் உண்டாகும். வியாதியின் அகோரத்துல ஒரு வனாந்திரம் உண்டாகும். சும்மாவே இருந்தா கூட ஒரு வெறுமையான காரியங்கள் உண்டாகும். அது ஒரு வனாந்திரம் தாங்க. இந்த வனாந்திரத்தை கடக்க முடியாதபடி எத்தனையோ மக்கள் தவித்து கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே, இது எப்படி நான் கடக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு கொண்டு இருக்கிறாங்க. எந்த மனுஷனும் எங்களுக்கு உதவி செய்யலேன்னு யோசிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனா உதவி கேட்க போகிற இடத்துல கூட உதவி கிடைக்காத சூழ்நிலை உண்டாகி கொண்டே இருக்கிறது. இதுதான் வனாந்தரங்க. இந்த வனாந்தரத்து நேரத்துல எத்தனையோ மக்கள் யோசிப்பாங்க, கடவுள் நம்மோடு இருக்கிறாரா? நம்ம கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா இயேசு நம்மோடு இருக்கிறாங்களா? உதவி செய்யக்கூடிய சூழ்நிலையே இல்லையே, நம்ம நினைச்சிட்டு தான் இருக்கிறாரா, நம்மளை வந்து பார்த்துட்டே இருக்கிறாரா அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடு தான் அந்த வனாந்தரத்தை கடக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகுது. ஆனா வனாந்தரத்துல தேங்கி கொண்டு நம்ம நிற்கக்கூடாது. அந்த வனாந்தர வாழ்விலையும் கர்த்தரை நாம் பிடித்து கொண்டவர்களா இருக்கும் பொழுது அதை கடந்து போக முடியும். வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 23:4, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் அப்படின்னு சொல்றாரு. மரண பள்ளத்தாக்கு வனாந்தரத்தின் நேரத்துல கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் அப்படிங்கிற அந்த விசுவாசத்துல நம்ம போகும் பொழுதுதான் அந்த வனாந்தரத்தை நம்ம கடக்க முடியுங்க. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஆண்டவரே, இந்த கடினமான சூழ்நிலையில யாரும் உதவி செய்யக்கூடியாத உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில ஆண்டவரை நான் கடக்க முடியல அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சு கொண்டு இருந்தீங்கன்னா கர்த்தரை இறுக பிடிச்சு கொள்ளுங்க. ஆண்டவரே உங்க வழி எங்களுக்கு இருக்கட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க ஆண்டவரை பிடித்து கொள்ளும் பொழுது அந்த வனாந்தரத்தை கடக்க முடியும். ஏன்னா வேதத்துல வாசிக்கிறோம், ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல வனாந்தரத்துல வழி உண்டாக்குற தேவன் என்று சொல்லி கர்த்தருக்கு ஒரு நாமம் உண்டு. அப்ப வழி உண்டாக்குற தேவனை நம்ம பிடிச்சுக்கிட்டா போதுங்க, எப்பேற்பட்ட வனாந்தரத்தை நம்ம கடக்க முடியும். இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா வனாந்தரத்திற்கு எதிர்ச்சொல் என்ன பார்த்தோம், வயல்வெளி. இந்த வயல்வெளி பாத்தீங்கன்னா பயிர்கள் பயிரிடப்படுகிற இடம் வயல்வெளி, திறந்த வெளியா இருக்கும். இது கிராமங்கள்ல தான் அதிகமா காணப்படும். இந்த வயல்வெளியில பாத்தீங்கன்னா விளைச்சல் உண்டாகும் பொழுது விவசாயம் நடைபெறுகிறது. விவசாயத்தினால விவசாயிகளுக்கு வாழ்வாதாரமா இருக்கிறது. இந்த இடத்துல கரும்பு, நெல், சணல் இப்படின்னு பயிர்கள் பயிரிடப்படுகிறது. இது உணவுக்கு மாத்திரமல்ல, பிற தேவைகளுக்கும் பயன்படுகிறதா இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே இந்த விவசாயத்தின் மூலமாக நடைபெறுகிறது. இந்த நிலங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கும் பொழுது பயிர்கள் எல்லாம் வளர்ந்து பச்சை பசேல்னு இருக்கும் பொழுது பார்க்குறப்ப ஒரு மனரம்யத்தை கொடுக்கும். இருதயத்துல ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம், மன அழுத்தமாக இருப்போம். ஆனால் வயலை பார்க்கும் பொழுது ஒரு புத்துணர்வு உண்டாகும், ஃப்ரெஷ்னஸ் உண்டாகுங்க. இந்த பசுமை நிறைந்த அந்த வயல் வெளியில வருகிற விளைச்சல் பார்த்தீங்கன்னா 30, 60, 100மாய் பலன் கொடுக்கிறதா இருக்கு. வேதத்துல வாசிக்கிறோம், பூமி தன் பலனை கொடுக்கும் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அப்படி வயல்வெளியில விதைக்கிற விதைகள் 30, 60, 100மாய் பலன் கொடுக்கறதுனால விவசாயிகளும் ஆசீர்வாதமா இருக்கிறாங்க, அதை சார்ந்த நம்மளும் ஆசீர்வாதமா இருக்கிறோங்க. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் வயல்வெளியை ஆண்டவர் உண்டாக்குறவரா இருக்கிறார். எப்பேற்பட்ட வயல்வெளி, எந்த சூழ்நிலையிலும் இப்ப வனாந்தரம் பார்த்தீங்களா, அந்த வனாந்தரத்தை கடக்கக்கூடிய சூழல் நம்ம கர்த்தரை பிடித்து கொள்ளும் பொழுது மட்டும்தான், அவருடைய வார்த்தைகளை பிடித்துக் கொள்ளும் பொழுது அவர் நமக்கு எத்தனையோ வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார். வேத வசனத்திலிருந்து நிறைய வார்த்தைகளை பேசியிருப்பார், ஊழியக்காரர் மூலமாக பேசியிருப்பார். சூழ்நிலைகளை பார்த்து ஆண்டவர் வசனத்தை சொல்லுங்கன்னு சொல்லி நமக்கு போதிச்சிருக்கிறார். அப்ப நம்முடைய வனாந்தரத்தை பார்த்து நம்ம பேசும் பொழுது அதை வயல்வெளியாக மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். வனாந்தரத்திலே வழியை உண்டாக்குற தேவன், ஆறுகளை உண்டாக்குற தேவன் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. ஏசாயா 58:11 பாத்தீங்கன்னா, கர்த்தர் நித்தமும் நம்மை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் நம்முடைய எலும்புகளை நிணமுள்ளதாக்குறார். நாம் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலும் வற்றாத நீரூற்றை போலும் இருப்போம் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப நம்முடைய வாழ்வு வயல்வெளியாய் செழிப்பா இருக்கணும் அப்படின்னா இயேசுவை பிடிச்சு கொள்ளணும், இயேசுவுடைய வார்த்தைகளை பிடித்துக் கொள்ளணும், இயேசுவை உண்மையான தேவன் என்று பிடித்துக் கொள்ளணும், இயேசுதான் உண்மையான இரட்சகர் என்று சொல்லி அவரை பிடித்துக் கொள்ளணும். அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவரையே முழுமையாக நம்பும் பொழுது நம்முடைய வனாந்திர வாழ்வு மாறி வயல்வெளியா மாறுங்க, பசுமை நிறைந்த வாழ்வா மாறுங்க. நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். அவருடைய கிருபை நமக்கு மேலாக பொழிகிறார். அவருடைய இரக்கத்தை காண்பிக்கிற தேவனா இருக்கிறார். மனுஷருடைய கண்களை தய கொடுக்கிறவரா இருக்கிறாருங்க. அப்ப நம்ம எப்ப நம்முடைய வாழ்வு வனாந்திரமா இருக்கிற வாழ்வு வயல்வெளியா மாறுங்க. கர்த்தரை உறுதியாய் பிடித்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்வு வயல்வெளியாய் மாறும். அப்ப நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்வு வனாந்தரமா இருக்கிறதா? கடக்க முடியாத சூழ்நிலையா இருக்கிறதா? தேவைகள் நிறைந்ததா இருக்கிறதா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தரை உறுதியாக பிடிச்சு கொள்ளுங்க. ஆண்டவரை, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தாவை நீங்க எங்களை விடுவிக்கிற தேவனா இருக்கிறீங்க. எந்த சூழ்நிலையும் நீங்க மாற்றி கொடுத்து ஆண்டவரை எங்களுடைய வாழ்வை வயல்வெளியாக, பசுமை நிறைந்ததாக, செழிப்பு நிறைந்ததாக, ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் எங்கள் வீட்டில் நிறைந்ததாக நீங்க மாற்றி கொடுக்க முடியும்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கலாங்க. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசுவே, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டி இருக்கீங்க, நன்றி. வனாந்தரத்திற்கு எதிர்ச்சொல் வயல்வெளி என்று பார்த்தோம் ஆண்டவரே. எத்தனையோ நாட்கள் ஆண்டவரே நாங்கள் வனாந்தரத்திலே நாங்கள் தவித்து கொண்டு இருக்கிறோப்பா. கடந்து போகக்கூடிய சூழ்நிலை இல்லை ஆண்டவரே. வழிகள் நிறைந்த வாழ்வா இருக்கிறது, தேவைகள் நிறைந்த வாழ்வா இருக்கிறது, யாரும் உதவி செய்யக்கூடிய நிலை இல்லாத ஆண்டவரே அந்த சூழ்நிலையிலும் கர்த்தாவே நாங்கள் உறுதியாய் உங்களை பிடித்துக் கொள்ள எங்களை கிருபை பாராட்டுங்கப்பா. வேதத்துல வாசிக்கிற ஆண்டவரே, நீர் எப்போதும் எங்களை கைவிடாத தேவன் அப்பா, எந்த சூழ்நிலையும் எங்களை விட்டு விலகாத தேவன் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறப்பா. நீங்க எப்போதும் எங்கள் கைகளை பிடிச்சு கொள்ளுங்க. வனாந்திர வாழ்வு செழிப்பாய் மாறும் அப்பா. ஆண்டவரே, கடக்க முடியாத சூழ்நிலைகள் எல்லாம் நீங்க மாற்றி கொடுக்க முடியும் அப்பா. உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் வாழ்வை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் சூழ்நிலைகளை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களுடைய தேவைகளை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் கடன் பிரச்சனைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பிசாசு எங்களை முடக்க நினைத்தாலும் கர்த்தாவே உங்களுடைய கைகளை நாங்கள் பிடித்துக் கொள்ளும் பொழுது, எங்களுடைய கைகளை நீங்க பிடிச்சு கொள்ளும் பொழுது ஆண்டவரே அந்த பிசாசு போடுகிற நுகங்கள் எல்லாம் முறிக்கப்பட்டு ஆண்டவரே எங்களுடைய வாழ்வு வறண்ட வாழ்வு வயல்நிலமாய் மாறப்பா, வயல்வெளியாய் மாறப்பா, செழிப்பாய் மாறும் ஆண்டவரே. 100 மடங்கு பலனை கொடுக்கிறதாய் மாறப்பா. ஆண்டவர் உங்க கரத்தில் எங்கள் வாழ்வை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் அந்த எல்லாம் மாற்றி கொடுத்து செழிப்பை கொட்டலையிட்டு ஆசீர்வதிப்பீராக. உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.